ஜோசப் ஆடிசன்கிற புகழ்மிக்க எழுத்தாளர் நிறைய நாடகங்கள், கவிதைகள் எழுதியிருக்காரு. அவரோட ஆங்கில புலமைய பார்த்து வியக்காதவங்களே இல்லையா. அவரு அரசியல்வாதியும் கூட. ஆனா மேடைனா நம்மள சில பேர் போல அவருக்கும் ரொம்ப பயம். இங்கிலாந்து பாராளுமன்றமான ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ல அவரு ஒரு வாட்டி பேச நேர்ந்த போது நான் கருதுகிறேன் அப்படிங்கறத சொல்ல ஐ கன்சீவ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. அவருக்கு ஒரே ஷிவரிங் ஆயிடுச்சாம். கொஞ்சம் மௌனத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஐ கன்சீவ் அப்படிங்கிறாரு. அவை முழுக்க ஒரே மௌனமா இருக்கு. மூணாவது தடவையும் அந்த வார்த்தைய சொல்றாரு. பதட்டத்துல உடல் எல்லாம் நடுங்கி அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துடுறாரு. அந்த அவையில இருந்த ஒரு பெண்மணிக்கு சிரிப்பு தாங்க முடியலையாம். நம்முடைய நண்பரு 3 தடவை கரு கொண்டார், ஆனா பெற்றெடுத்த பாடா ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லவும் அவையில இருந்த எல்லாரும் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. இத போல அனுபவம் நம்மள நிறைய பேருக்கு நடந்திருக்கும். சபைய கண்டு பயப்படாதவங்க ரொம்ப குறைவு இல்லையா?